அரசியல் புரிதல் எதுவுமே இல்லை. இன்னைக்கு நாடே மணிப்பூரை நோக்கி பேசுது, மணிப்பூரை நோக்கி எல்லா குரல்களும் நீளுது. மணிப்பூர்ல வந்து செஞ்சது அப்பட்டமான ஏற்கவே முடியாத மனித பேரவ பேரவலம். இந்த பாஜக தான் பேசும் பாரத் மாதா கி ஜெயின்னு. ஆனா பாரத மாதா நேர்ல வந்து அவளையும் கற்பழிச்சு கொன்றும். கோயில் புனிதமானது, அந்த கோயிலுக்குள்ள சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போக கூடாது என்று சொன்னது இதே பாரதிய ஜனதா. ஆனா அதே சமயத்துல காஷ்மீர்ல ஆசிவாங்கிற பச்சளம் குழந்தையை கோயிலின் கருவறைக்குள்ள வைத்து கையை முறித்து காலை முறித்து முதுகெலும்பை உடைத்து வலுக்கட்டாயமாக போதைப் பொருளை திணித்து ஒரு வாரம் வரைக்கும் வைத்திருந்து அவளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி எரித்தான் அன்னைக்கு கயவர்கள். யார் யார் அந்த படுபாதகத்தை செய்து முடித்தார்களோ அந்த படுபாதகர்களுக்கு ஆதரவாக இந்தியாவோட தேசிய கொடியை ஏந்தி பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கம் போட்ட கேடுகட்ட கட்சி இந்த பாரதிய ஜனதா. உத்தரப்பிரதேசத்துல பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறான் ஒரு பெண். உன்னோங்கிற மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தால் பாதிக்கப்பட்ட பெண் இறந்து போன பிறகாக அவள் உடலை அவள் குடும்பத்தாருக்கு கொடுக்காது அவசர அவசரமாக கொண்டு எரித்து விட்டு சாம்பலை கொண்ட வீட்டுல நீட்டான். இதே பாஜகவோட ஆட்சியில அந்த நீட்சியின் தொடர்ச்சியாக பாஜக ஆளக்கூடிய மணிப்பூர் மாநிலத்துல அப்பட்டமாக இரண்டு பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கள் அக்கா இசைப்பிரியாவை எந்த கோலத்தில் நாங்கள் கண்டோமோ அதே கோலத்தில் மணிப்பூர் இந்த பெண்களை கண்டோம். நாங்க துணிச்சேர்ந்து போராடுறோம், கண்டிக்கிறோம், குரல் எழுப்புறோம். பாஜக கட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்தையும் முளைக்க கூடாது, தலையெடுக்கணும் நாங்க பேசுறோம். எங்களுக்கு தார்மீகம் இருக்கு, தகுதி இருக்குது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் அவனையும் வைக்க விஷம் போடுறான். வேண்டா வெறுப்பா பிள்ளையை பொத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையை இந்தியான்னு பேர் வச்சுட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம்? இன்றைக்கு மணிப்பூர் நடக்கிற பாலியல் வன்கொடுமைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக இந்த காங்கிரஸ் பேசுகிறது. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல அன்னைக்கு மனோரமா தங்கச்சம்ங்கிற பெண்ணை ராணுவம் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய போது அதற்கு எதிராக அன்றைக்கு நான்கு பெண்கள் நிர்வாணமாக இந்திய ராணுவம் எங்களையும் கற்பழிக்கட்டும் என்று சொல்லி உலகத்தின் கண்முன்னால் போராடினார்களே. அன்றைக்கு பிரதமராக இருந்தது இதே காங்கிரஸ், மன்மோகன் சிங். இரோம் சர்மிளாங்கிற ஒரு பெண்ணுரிமை போராளி அந்த மண்ணுல ஆயுதப்படைக்கான சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்ய சொல்லி தொடர்ச்சியாக பதினாறு ஆண்டுகள் போராட்டம் நடத்தினாங்களே, உண்ணாநிலை போராட்டம். காந்தியன் சொன்ன உண்ணாநிலை போராட்டம் பதினாறு ஆண்டுகள் நடத்திய போது அதில் பத்து ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களை அங்க வைத்தது. பத்து ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களை அங்க வைத்தது இதே காங்கிரஸ். அன்னைக்கு எங்க போச்சு உங்க மனிதநேயம் எல்லாம்?
அப்ப எல்லாமே அரசியல் நாடகம், எல்லாமே வெளி வேடம். தமிழ்நாட்டுல பாஜக பூச்சாண்டி காட்டுறான். திமுகவுக்கு போட்டா பாஜக வராம தடுத்துடலாம், இல்லைன்னா பாஜக உள்ள வந்துருங்க. பாஜக எங்க வர போகுது? ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியா முழுக்க மோரை வீசுறதுன்னா, இந்தியா முழுக்க மோரை வீசுறது சொல்லப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறுதி பெரும்பான்மையோடு பாஜக மறுமுறை வென்ற போது அதே தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அதிமுக கூட்டணி அங்க வைத்த பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட தயங்கினான். மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டா விழுற ஓட்டு விழா குடும்பம் என்று பயந்தான். இதுதான் தமிழ்நாடு. அண்ணாமலை இல்ல, அவங்க அப்பா அவங்க தாத்தாவே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல பாஜக எழ போறது இல்ல. ஆனா அந்த பாஜகவை காட்டி காட்டி திமுக வாக்குல பறிக்கிறான். பாஜகவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தது, பயங்கரமா அழுத்தம் கொடுச்சு. எங்க கொடுத்தீங்க? முதல்ல காலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், பிறகு தோலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், அப்புறமா கை கால் அழுத்தம் கொடுப்போம். இதுல ஒண்ணு வச்சிருக்காங்க, ஆட்டுக்கு நாடி எதுக்கு, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆள் எதுக்கு அப்படின்னு. போன ஆட்சியில இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கழிச்சிட்டு போய் அதே ஆட்டு தாடியை பிடிச்சானு தொங்குனாரு. அதே ஆட்டு தாடி தானே. தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் ஆடுறாரு, அங்க ஆட்டுக்கு தாடி எதுக்கு நாட்டுக்கு ஆள் எதுக்குன்னு பேசல. ஆனா அந்த தெலுங்கானாவில சட்டமன்ற நிகழ்ச்சிகள் ஆளுநர் உரை இல்லாம தொடங்குது. நீதிமன்றமே சொன்னாலும் சரி, நாங்கள் குடியரசு அணிவகுப்புக்கு ஆளுநரோடு இணைஞ்சு நிற்க மாட்டோம் என்று சொல்லி அக்கா தமிழிசையே தெலுங்கானாவை கிளப்பி புதுச்சேரியில கொண்டாந்து உட்கார வச்சுட்டாரு. அங்க சண்டை நடக்குது, இங்க என்ன நடக்குது? ஆளுநர் எதிர்த்து சண்டை வரியா? ஆளுநர் பதவி தேவை இல்லை என்பது திமுக நிலைப்பாடா? இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்களே பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அங்க வைத்தது இதே திமுக. அங்க வைத்த காலத்திலே ஆளுநரோட அதிகாரத்தை குறைக்கணும்னா, ஆளுநர் வந்து ஒப்புதல் தர்ற அதுக்கு காலக்கெடு விதிக்கணும்னா, இல்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற மாநில இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கணும்னா, மாநில சுயாட்சிக்காக திமுக செஞ்சது என்ன? ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல. இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க மோடியை பார்த்தும் பயப்பட மாட்டோம், ஈடியை பார்த்தும் பயப்பட மாட்டோம், நாங்க கருணாநிதியோட வாரிசுகள்னு. கருணாநிதியை தள்ள தட்டி உட்கார வச்சாங்கடா. அறிவாலயத்துல டூ ஜி ஊழல் வழக்குக்கு விசாரணை நடக்குது. தயாள மாட்ட ஒரு தளத்துல விசாரணை, இன்னொரு தளத்துல காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை. அறுபத்தி மூணு தொகுதியை கொடுத்தாங்க, நக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் கூடா நட்பு கேடாய் முடியும்னு கருணாநிதி பேசினார். இது வரலாறு. இவன் பாஜகவை எதிர்க்க மாட்டான், கோட்பாட்டு ரீதியாக பாஜகவோடு சண்டை போட மாட்டான்.
திமுகவோட ஃபார்முலா என்ன? லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். என்ஐஏங்கிற சட்டம் கொண்டு வரப்படுது, ஆட்சிக்கு சட்டம், மாநில தன்னாட்சிக்கு சட்டம். என்ஐஏ என்ஐஏ கொண்டு வரப்படுகிற போது அதை எதிர்த்து வீரியமாக பேசியது இதே திமுக. அடடா, பாராளுமன்றத்தை தெறிக்க விட்டாங்க அப்படின்னு பார்த்தா என்ஐஏக்கு எதிராக பேசிட்டு ஆதரவா ஓட்ட போட்டாங்க. இதுதான் திமுக. தமிழ்நாட்டுல பேசுவான் பாசிட்ட பாஜக ஒழிக. டெல்லிக்கு போவான், டெல்லிக்கு போனா ஸ்வீட் எனிமீஸ், இனிமையான எதிரிகள். யார் சொல்றா? இதே திமுக. செங்கலை தூக்கி விட்டு ஊர் ஊரா போனாங்க. ஐயா உதயநிதி செங்கல் பாத்தீங்களா? செங்கல் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வராது வஞ்சித்து விட்டார் மோடி என்று தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சது இதே திமுக. ஆனால் அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலின் போது செங்கல்லை காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை மோடி கொண்டு வரவில்லை என்று சொன்ன இதே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகாக மோடியை அழைத்தது மருத்துவமனை திறப்பு விழாவுக்கு. அழைத்த போது இதே திமுக சொன்னது, வெள்ளி தட்டுல வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை எடுத்துக் கொடுத்தவர் மோடி, அந்த மோடியை அழைக்காது யாரை அழைக்க முடியும் என்று கேட்டது இதே திமுக. வரலாறு நெடுங்க பாருங்க, எல்லாமே சரணாகதி அடைஞ்சிடுவான். நாங்க மிசாவே பார்த்தோம். என்ன மிசாவை பார்த்தீங்க? மிசாவை பார்த்தோம், உஷாவை பார்த்தோன்னு. அதே மிசா முடிஞ்சு ரெண்டு ஆண்டு காலத்துல நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என்று யாரை கூப்பிட்டீங்க? எவ்வளவு நாடகம், எவ்வளவு வேஷம். கருணாநிதி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, இந்துக்கள் எல்லாம் திருடன்னு பேசுறாரு. பேசணும்னா திமுக தொண்டன் போறான். அடடா, ஒரு பொதுக்கூட்ட மேடையில ஓட்டை பத்தி கவலைப்படாம, பெரும்பான்மை சிறுபான்மை எதை பத்தி யோசிக்காம இந்துக்கள்லாம் திருடன்னு பேசிட்டாரே, இவரெல்லாமா போராளிங்கிறேன். வழக்க போட்டு நீதிமன்றத்துக்கு இழுத்த உடனே அதே கருணாநிதி சொல்றாரு, நான் பேசுறதை தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள், நான் இந்துக்கள்லாம் திருடன் சொல்ல, இந்துக்கள்னா இதயத்தை கொள்ளையடிக்கிற திருடன் என்று தான் சொன்னேன், அதாவது இதய திருடன் என்று தான் சொன்னேன். சொன்னவர் கருணாநிதி. இந்த திமுகவை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். பாஜக எதிர்ப்பான், பாஜக எதிர்ப்பான்னு. இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக செல்லக்கூடிய சிறைவாசிகளை விடுவிக்கக்கூடிய இந்த அரசு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்க மறுக்கிறான். காரணம் என்ன? பாஜக காட்டக்கூடிய பயம். உத்தவ் தாக்கரே அவர் இந்துத்துவா பேசக்கூடியவர், சாவர்கர் என் கடவுள் சொல்லக்கூடியவர். அந்த உத்தவ் தாக்கரே எதிர்த்த அளவுக்கு கூட இந்த திமுக பாரதிய ஜனதாவை எதிர்க்கல, எதிர்க்காது. ஆனா இந்த பாஜக பூச்சாண்டியை காட்டி காட்டி வாக்களை கொள்ளையடிக்கிறது இந்த திமுக. நாம் அம்பலப்படுத்தணும் இந்த திமுகவை, அதிமுகவை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும்.
காங்கிரஸ் பாஜகவை விரட்டி அடிக்கணும். இந்த தேசிய கட்சிகளை இந்த நிலத்தை விட்டு முழுவதுமாக அப்புறப்படுத்தணும். ஒவ்வொரு தேர்தல் வருது, நாம திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போடுறோம். நாம் சுதந்திரம் பெற்றோம், போராடி சுதந்திரம் பெற்றோம், எல்லாருக்கும் தெரியும். செக்கிழுத்தோம், சிறை போட்டோம், வதை போட்டோம், தூக்கில் தொங்கினோம் நாட்டு விடுதலைக்காக. நாட்டு விடுதலைக்காக மட்டுமில்லை, மாறாக வாக்குரிமைங்கிற உரிமைக்கும் போராடினோம். முதல் தேர்தல் எல்லாருக்கும் வாக்குரிமை இல்லை. ஆனா யார் படித்தவரோ, யார் பட்டதாரியோ, யார் செல்வாக்கு பெற்றவரோ, யார் வந்து வரி செலுத்துவரோ அவருக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிற நிலை இருந்தது. அந்த நிலையை தகர்த்து போராடி எல்லோருக்கும் வாக்குங்கிற உரிமை நிலைநிறுத்தப்பட்டது. அந்த வாக்குரிமையை உணர்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் மற்ற கட்சிகள் போல இல்லை, திமுக போல அதிமுக போல நாம் தமிழர் கட்சி இல்லை. திராவிட கழகத்தில் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் சண்டை. அண்ணா கோபித்துக் கொண்டு வெளியே வந்தார், திமுக கட்சி பிறந்தது. அதே போல திமுக கருணாநிதிக்கு எம்ஜிஆருக்கும் சண்டை, எம்ஜிஆர் வெளியேறி அதிமுக கட்சியை தோற்றுவித்தார். அதே திமுகவில் கருணாநிதிக்கும் வைகோவுக்கும் சண்டை, வைகோ வெளியேறி தனி கட்சியை தோற்றுவித்தார் மதிமுக. அற்ப மோதல்களுக்காக, தனிநபர் சண்டைகளுக்காக உருவான இயக்கங்கள் திமுகவும் அதிமுகவும். நாம் தமிழர் கட்சி இல்லை, அவ்வாறு இல்லை. வரலாற்றின் போக்கிலே காலம் பிரசவித்த கட்சி நாம் தமிழர் கட்சி. காலங்காலமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்திய பிள்ளைகள், ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம், இந்த மண்ணையும் மக்களையும் காப்போம். நன்றி, வணக்கம்.